நடிகர் ஃபகத் ஃபாசில் அவர்கள் சமீபத்தில் ஒரு நிகழ்ச்சியில் கலந்துக்கிட்டாரு. அப்போ அவருக்கு தனக்கு நரம்பியல் நோய் இருப்பதாக வெளிப்படையாக பேசியிருக்காரு. அவர் என்ன பேசியிருக்காரு அப்படிங்கிறதையும் கூடவே நடிகை வரலட்சுமி சரத்குமார் ஹாலிவுட் ஸ்டைலில் திருமணம் நடத்துறதுக்கான ஏற்பாடு பண்ணியிருக்கதாக தகவல் ஒன்று வெளியாகியுள்ளது. இது ரெண்டையும் பற்றி முழுமையாக இப்போ இந்த வீடியோவில் பார்க்கலாம். மலையாள திரைப்படத்தில் நடித்தது மூலமாக திரையுலகிற்கு நடிகராக அறிமுகமானவர் தான் பகத் பாசில். இவர் மலையாளம் மட்டுமல்லாமல் தமிழ், கன்னடம், தெலுங்கு என பிரபல படங்களில் நடிச்சிருக்காரு. இவருக்கென்று தனிப்பட்ட ரசிகர்கள் பட்டாளம் இருக்காங்க அப்படின்னு சொல்லலாம். இவர் சமீபத்தில் மாரி செல்வராஜ் இயக்கத்தில் வெளியான மாமன் திரைப்படத்தில் ரத்தினவேல் அப்படிங்கிற கதாபாத்திரத்தில் நடிச்சிருந்தார். இவர் நடிப்பு அந்த திரைப்படத்தில் மிகவும் சிறப்பாக இருந்தது. அதாவது இப்படி நடிப்பில் பிஸியாக வலம் வந்த பகத் பாசில் அவர்களுக்கு திடீர்னு ஒரு நோய் ஒன்று பாதிக்கப்பட்ட பிறகு அவர் சமீபத்தில் கலந்த நிகழ்ச்சியில் சொல்லியிருக்காரு. பகத் பாசில் அவர்கள் தனக்கு ஏடிஹெச்டி நோய் பாதிக்கப்பட்டுள்ளதாக சொல்லியிருக்காரு. அதாவது ஏடிஹெச்டி அப்படின்னா attention deficit hyper active disorder என்பதுதான். அதாவது இந்த நோய் பாதிக்கப்பட்டவங்களுக்கு ரொம்ப கவனக்குறைவாக இருப்பாங்க, ரொம்ப ஆக்டிவாகவும் இருப்பாங்க, ஒரே இடத்துல உட்காந்துருக்கவும் முடியாது, ரொம்ப சோர்வாகவும் இருப்பாங்க, அவங்களால தொடர்ந்து எந்த ஒரு வேலையும் செய்ய முடியாது. இதுதான் இந்த நோயின் அறிகுறிகள். அதாவது பகத் பாசில் அவர்கள் இந்த நோய் இந்த வயசில் தான் வரும் அப்படின்ட்டு எந்த ஒரு அறிகுறியும் கிடையாது. சிலர் குழந்தை பருவத்திலே வரும், சிலர் வயசானதுக்கு அப்புறம் கூட வரலாம், சிலருக்கு நடுக்கட்டமாக இந்த மாதிரி எனக்கு வந்திருக்க மாதிரி வரலாம் அப்படின்னும், அதாவது தனக்கு இப்போ நாற்பத்தொரு வயசாகுது, இந்த நிலையில தான் எனக்கு இந்த நோய் வந்திருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காரு. அதாவது வயதான பிறகு இந்த நோய் வந்துச்சுன்னா அவங்களால எந்த ஒரு வேலையும் செய்ய முடியாது, அதிக ஞாபகமறதியாக இருப்பாங்க, ஒரு பொருளை எங்கே வச்சோம் அப்படின்னு தெரியாமல் ரொம்பவே தேடிக்கிட்டு இருப்பாங்க. இதுதான் இந்த நோயின் அறிகுறிகள். பகத் பாசில் தனக்கு ஏடிஹெச்டி நோய் வந்திருக்குது அப்படின்னு சொல்லியிருக்க செய்தி தான் ரசிகர்களுக்கு அதிர்ச்சியும் சோகத்தையும் ஏற்படுத்தியிருக்கு. இது ஒரு பக்கம் இருக்க, நடிகை வரலட்சுமி சரத்குமார் தன்னுடைய திருமணத்தை ஹாலிவுட் ஸ்டைலில் நடத்த திட்டமிட்டிருக்கதாக தகவல் ஒன்று வெளியாகியுள்ளது. அதாவது தமிழ் சினிமாவில் பிரபல நடிகரின் மகளான வரலட்சுமி சரத்குமார் அவர்களுக்கும் மும்பையை சேர்ந்த தொழிலதிபர் நிக்கோலை என்பவருக்கும் கடந்த மார்ச் மாதம் நிச்சயதார்த்தம் மிக எளிமையான முறையில் நடந்தது. அதாவது உங்களுடைய நிச்சயதார்த்தம் முடிந்த பிறகு ரசிகர்கள் பலரும் இவங்களுடைய திருமணம் எப்போ என ஆவலுடன் எதிர்பார்த்த நிலையில் இவங்க ரெண்டு பேரும் ஹனிமூன்ஸ் போனாங்க. இது மட்டும் இல்லாமல் தற்சமயம் நிக்கோலஸ் அவர்கள் ஹாலிவுட் ஸ்டைலில் தன்னுடைய திருமணத்தை தாய்லாந்தில் நடத்துறதுக்கு ஆசைப்பட்டிருக்காரு. அதை உடனே வரலட்சுமி சரத்குமார்கிட்ட சொல்லியிருக்காங்க. வரலட்சுமி சரத்குமார் ஓகே சொல்லிட்டாங்களாம். அதாவது இவங்களுடைய திருமணம் தாய்லாந்தில் ஜூலை ரெண்டாம் தேதி உங்களுக்கு கல்யாணம் அப்படிங்கிற தகவல் வெளியாகியுள்ளது. அதாவது இவங்களுடைய திருமணத்தில் குடும்ப உறுப்பினர்களும் மற்றும் நண்பர்கள் மட்டுமே கலந்து கொள்வாங்களாம். இவங்களுக்கு திருமணம் தாய்லாந்தில் அப்படின்னு முடிவு பண்ணதுக்கு அப்புறமே திருமணத்திற்கான எல்லா வேலைகளையும் இரு குடும்பத்தார்களும் பார்க்கறதுக்கு ஆரம்பிச்சிட்டாங்களாம். அதாவது திருமணத்துக்கு மொதல் நாள் மெஹந்தி ஃபங்க்ஷனு சென்னையில் இருக்கக்கூடிய தாஜ் ஹோட்டலிலும், திருமணம் முடிஞ்சதுக்கப்புறம் வரவேற்பு நிகழ்ச்சி சென்னையில் இருக்கக்கூடிய லீலா பேலஸ்லையும் மிகவும் கிராண்டாக நடத்துறதுக்கு திட்டமிட்டிருக்கிறதாக தகவல் வெளியுள்ளது. அதாவது உங்களை திருமணத்தில் குடும்ப உறுப்பினர்கள் மட்டும் கலந்துக்கிட்டு வரவேற்பு நிகழ்ச்சியில் திரைப்பிரபலங்கள் பலருக்கும் அது சொல்லி கிராண்டாக திட்டமிட்டிருக்கிறதாக தகவல் ஒன்று வெளியாகியுள்ளது. இந்த வீடியோ பற்றி உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள எங்கள் Red Apple two point ஜீரோவில் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.